Hi friends, welcome to Viji boutique. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, ப்ளவுஸ் கட்டிங்கை பற்றி ஒரு நிறைய சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது. அதை வந்து நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணும்போது காட்ட போகிறது கிடையாது, வாயால் தான் சொல்ல போகிறேன். என்னென்னா, சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து நமக்கு வந்து அதை வந்து சரி பண்ணுறது வந்து எந்த மாதிரி தருணத்தில் நம்ம வந்து அதை நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து நம்ம அதை சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னாக்கா, ப்ளவுஸ் வந்து நான் நல்லாவே ஸ்டிச் பண்ணுவேன், ஆனால் வந்து எனக்கு ஏதாவது ஒரு ஆல்ட்ரு எதனா வருது, அப்போது நான் என்ன தான் பண்ணுறேன்னே எனக்கு தெரியல, அதை நான் எப்படி சரி பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க அப்போ தான் நம்ம சொல்லும்போது அது வந்து புரிஞ்சிக்க முடியும். அது என்னென்னலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஆல் பட்டனையும் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் வந்து மோட்டிவேஷன் வீடியோ, டைலரிங் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். டிசைன் ப்ளவுஸ்லாம் கூட நம்ம சேனலில் வந்து அடிக்கடிக்கு நம்ம வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே வந்து நீங்கள் என்னோடய சேனலில் போய் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை வந்து பிரிச்சுக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் நார்மலாக வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னும்போது ஒரு சிலர் வந்து இஞ்சி டேப்பில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? அது வந்து ஆரம்ப ஸ்டேஜில் அது நல்லா இருக்கலாம். நம்ம வந்து நல்லா பழகி வந்து தைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னும்போது ஒன்று ஒன்றுக்கும் நம்ம வந்து இஞ்சி டேப் வச்சு நம்ம வந்து பண்ண முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு ப்ளவுஸ், 3 ப்ளவுஸ், ஒரு 4 ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்கு இருக்கிறவங்க கூட அதை நம்ம பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ஒரு கடை வச்சு பண்ணுறோம், இல்லை வந்து நம்ம ஊர்லேயே வந்து ஒரு லேடிஸ் டைலர் இல்லை, அப்போ நம்ம தைக்கிறது தான் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம தான் வந்து இந்த லேடிஸ் டைலர் இல்லாததுனால நம்ம தான் இந்த ஃபேஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அது வந்து ஒரு 4-5 ஊருக்கு நடுவில் நம்ம இருக்கோம் அப்படின்னும் போது நமக்கான முக்கியத்துவம் என்னன்றது அங்கே தெரியும் இல்லைங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துலேயுமே வந்து நம்ம வந்து இது போல் இஞ்சி டேப் வச்சுலாம் அளவு எடுத்து நம்மளால் தைக்க முடியாது. அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அதுலேருந்து என்னென்னலாம் நம்ம வந்து கூட்டிக்கணும் குறைச்சிக்கணுன்றதெல்லாம் நமக்கு தெரியும். அளவு ப்ளவுஸை வச்சு நமக்கு மெயினானது என்னவோ அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். அளவு ப்ளவுஸ்லேருந்து நாம் என்ன அந்த இதுலேருந்து நம்ம எடுக்கணும் அப்படின்றதையுமே பார்த்துக்கணும். இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த கட்டிங்கில் நான் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு மீட் பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து ஷோல்ட்ரு இறங்குது அப்படின்ற ஒரு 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 கம்ப்ளைண்ட் வருது பார்த்தீங்களா? அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு மெயின் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, நமக்கு அந்த ஷோல்ட்ரு வெட்டு பாகம் நம்ம வெட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த ஷோல்ட்ரு வெட்டு பாகத்தில் வந்து நம்ம எந்த அளவுக்கு துணி விட்றோன்றது இருக்குது. நம்மளுடைய அளவை பொறுத்து அந்த துணி வந்து சேஞ்ச் ஆகும். அந்த கட்டிங், அதாவது நம்மளுடைய நெக் பீஸில் நம்ம கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதனுடைய கிளாத் வந்து வேஸ்டேஜ் வந்து நம்ம எந்த அளவுக்கு துணி விட்றோன்றதை பொறுத்து தான் நமக்கு வந்து ஷோல்ட்ரு இறங்குறதும் இறங்காமல் இருக்கிறதும். நான் வந்து இதிலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன், நம்மளுடைய அனுபவத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுல ஒவ்வொன்றும் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுல என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து நான் இந்த வீடியோ போட்டதுக்கு ரீசன் என்ன அப்படின்னாக்கா, நான் வந்து இன்றைக்கி ஒரு கஸ்டமரை வந்து வந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்கா, அந்த அளவு ப்ளவுஸில் எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் ஷோல்ட்ரு மட்டும் எனக்கு இறங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னாங்க. ஷோல்ட்ரு இறங்கிக்கிட்டே இருக்கா அப்படின்னும்போது அவங்க வந்து போட்டிருந்ததையுமே நான் பார்த்துருந்தேன். இந்த ப்ளவுஸும் அப்படி தான் இருக்குது, இதுலையுமே பாருப்பா எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் ஷோல்ட்ரு மட்டும் நிற்க மாட்டுது அப்படின்னாங்க. நம்ம வந்து ஷோல்ட்ரு இறங்குது அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டு ரீசனாக என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, ஆம்கோல் வந்து லூஸ் இருந்துச்சு அப்படின்னா ஷோல்ட்ரு இறங்கும். ப்ளஸ் வந்து இன்னொன்று என்னன்னாக்கா, கழுத்து வந்து ரொம்ப இறக்கமாக தைச்சிருந்தாங்க அப்படின்னா ஷோல்ட்ரு இறங்கும். இதுதான் பேசிக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா? ஆனால் ஷோல்ட்ரு இறங்கிறதுக்கு இன்னொரு ரீசன், ரொம்ப முக்கியமான ரீசன் இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு டைலருமே இந்த டிப்ஸை வந்து சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அது என்ன அப்படின்றத வந்து நான் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து இதை சொல்லி இருந்திருந்தாலுமே வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து புரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை நான் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி வந்து நான் சொல்லிவிடுவேன். என்ன அப்படின்னாக்கா, இந்த ப்ளவுஸ் கட் பண்ணும்போது உங்களுக்கு அதுலேயே நான் சொல்லும்போது அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்ன அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அந்த வெட்டு பாகம் இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டரில் அந்த வெட்டு பாகம், கழுத்து பீஸில் வெட்டு பாகம் இருக்குது இல்லையா, அதில் வந்து நம்ம அளவு ப்ளவுஸை பொறுத்து நமக்கு அது சேஞ்ச் ஆகும். என்ன அளவு ப்ளவுஸை பொறுத்து எப்படி சேஞ்ச் ஆகும், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேள்வி கேட்கலாம். என்ன அப்படின்னாக்கா, 32லேருந்து 36 வரைக்கும் நம்ம ஒரு அளவு வைக்கணும். 36லேருந்து 36, 38லேருந்து 40 வரைக்கும் ஒரு அளவு வைக்கணும். அப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது தான் வந்து நமக்கு அளவு வந்து அதில் கழுத்து வந்து நமக்கு லூஸ் ஆகிறது. இப்போது நான் போட்டு வெட்டும்போது உங்களுக்கு தெரியும், அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அப்படி தான் நம்ம போட்டு வெட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரியும் இவங்களது வந்து 34 இன்ச்சு அளவு ப்ளவுஸு. அப்போ அந்த 34 இன்ச்சு அளவு ப்ளவுஸ்க்கு அந்த வெட்டு பாகத்துக்கு நான் எவ்வளோ வைப்பேன் அப்படின்னாக்கா 2.25 வைப்பேன். 2.25 வச்சாதான் நமக்கு வந்து தைச்சி முடித்ததுக்கப்புறம் ஒரு 2 இன்ச்சுக்கு கிடைக்கும் இல்லையா? அதுக்கு மீறி நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சிங்க அப்படின்னா அந்த ஷோல்ட்ரு வந்து இறங்கும். கழுத்து வந்து நீங்கள் என்ன பிடிச்சாலுமே வந்து அது இறங்க தான் செய்யும். நமக்கு ஒரு 32லேருந்து 36 வரைக்கும் 2 இன்ச்சு வைக்கலாம். 2 இன்ச்சு மீன் வந்து 2 இன்ச்சில் நீங்கள் வெட்டினீங்க அப்படின்னாக்கா தச்சு முடிச்சதுக்கப்புறம் 2.25 வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் மாற்றிக்கணும். இப்போது நம்ம வந்து 36 வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ 38லேருந்து 40 சைஸ் வரைக்கும் நம்ம எப்படி வந்து ஷோல்டருடைய அளவை வந்து நம்ம மென்ஷன் பண்ணணும் அப்படின்னாக்கா 2.5 இன்ச்சு அளவு வச்சு நம்ம ஷோல்டர், அதாவது நமக்கு கழுத்து பீஸ், முன்கழுத்து பீஸ் வந்து அதை வந்து நம்ம 2.5 இன்ச்சு அளவு வச்சுக்கணும். அப்போது வந்து நமக்கு தச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2.5 இன்ச்சு ஒரு மெரி அளவுக்கு, அதாவது 1/4 இன்ச்சு அளவுக்கு நமக்கு வரும். அதாவது 2.75 இன்ச்சு வரும். அப்போது தான் வந்து அவங்களுக்கு சரியாக இருக்கும். இதிலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில பேர் வந்து ஷோல்டர் லென்த்து வந்து கொஞ்சம் கம்மியாக போடுவாங்க. பட்டை வந்து அதிகமாக இல்லாமல் ஷோல்டர் லென்த்து வந்து கொஞ்சம் கம்மியாக போடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம வந்து இந்த ஷோல்டரில் நம்ம சொல்கிறோம் பார்த்திங்களா, வெட்டு பாகம் வந்து இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து சேஞ்ச் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். ஏன்னா வந்து நமக்கு அவங்களுடைய அந்த ஷோல்ட்ரு அந்த ஹெண்டு வருது பார்த்திங்களா, அது எங்கே வருதுன்றது அவங்களுக்கு தெரியும். அப்போது அதில் என்ன சின்ன நுணுக்கங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா ஷோல்ட்ரு தான் மெயின் விஷயமே வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து சரியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஷோல்ட்ரு தான் மெயின் விஷயமா இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறேன். நம்ம ஷோல்ட்ரு மட்டும் கரெக்டாக வச்சு வெட்டிட்டோம் அப்படின்னாக்கா மீதி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஏதோ தப்பாக வெட்டிட்டோம் அப்படின்னா நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிட முடியும். ஆனால் ஷோல்ட்ரு மட்டும் அந்த முன்கழுத்து இந்த ஷோல்ட்ரு மட்டும் தப்பாக வெட்டிட்டோம் அப்படின்னாக்கா அதை வந்து நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கவே முடியாது. தைக்க முடியும், எப்படி முடியும் அப்படின்னாக்கா மேலே, அதாவது கழுத்து மேலே வச்சு வெட்டிட்டிங்க அப்படின்னா நம்மளால் வந்து அதை சரி செய்ய முடியும். கீழே இறக்கி கூட தைக்க முடியும். ஆனால் கீழே இறக்கி வெட்டிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து அதை சரி செய்யவே முடியாது. அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து அந்த மாதிரி சின்ன அளவுக்கு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த சின்ன அளவுக்கு எப்படி நம்ம வந்து மாற்றிக்கணும் அப்படின்னும்போது நீங்கள் ஷோல்டருடைய நமக்கு அந்த ஃபுல் எண்டு வருது பார்த்திங்களா, அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. எந்தாண்ட சைடு நம்ம கழுத்து பீஸ் வெட்டுறோம் பார்த்திங்களா, அந்த சைடில் வந்து அவங்க அளவு ப்ளவுஸில் எங்கே இருக்கோ அதே சேமில் அங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஸ்டாண்ட், அதாவது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் வந்து நமக்கு முன்கழுத்து வருது பார்த்திங்களா, முன்கழுத்து ஷோல்ட்ரு பிடிச்சி தைக்கிறோம் பாருங்க, அங்கே வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு கிராஸாக கட் பண்ணிக்கணும். அதாவது ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணக்கூடாது, கிராஸாக வந்து கை ஏற்றுவோம் பார்த்திங்களா, அந்த சைடு வரைக்கும் கிராஸாக கட் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து வராது. அதுக்கு தான் நான் வந்து இதை நான் சொல்கிறேன். நான் ஏன் இப்போ கையை காட்டியிருந்தேன் அப்படின்னாக்கா, கை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு இல்லையா, இப்போ ஓகேவா ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் பிரச்சனை இருக்குது, அதுவும் சரியாயிடும். இப்போ ஓரளவுக்கு ஓகேவாக தான் ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.